நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஜெகன்மாதாவான மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண கிருபையினாலே நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஆனந்தம் இன்றைய தினம். ஸ்ரீ வீரவல்லி பிரசன்னகுமார் அண்ணா, ஸ்ரீ கிருபானந்தநாதன் சுவாமி அவர்கள் ரொம்ப அழகாக மகாலட்சுமியினுடைய சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்திற்கு ஹேம பாஸ்கரம் அப்படிங்கிற பேரில் ஆச்சரியமான ஒரு பாஷ்யத்தை நமக்கெல்லாம் உபயோகமாகும்படி நம்ம எல்லாரும் படித்து அம்பிகையினுடைய ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறும்படியாக நமக்கு இந்த அற்புதமான ஒரு புஸ்தகத்தை அருளியிருக்கா. இப்பேற்பட்ட இந்த ஒரு விழா இன்னைக்கு மணித்வீப பீட்டத்தில் ரொம்ப கோலாகலமாக இந்த புஸ்தகம் வெளியிட்டிருக்கா. இதை எல்லாரும் படித்து ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சத்திற்கு பாத்திரர்களாக வேண்டும் என்று அந்த மகாதேவியினுடைய பாதாம்புஜங்களை பிரார்த்தித்து கொண்டு ஸ்ரீ பிரசன்னா அண்ணா அவர்களுடைய இந்த அற்புதமான பெரும் முயற்சி, 3 வருஷங்களாக பெருமுயற்சி செய்து இந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்கா. அண்ணாவுக்கு என்னுடைய மனமார்ந்த அபிநந்தனங்களையும் தெரிவித்து கொண்டு இந்த புஸ்தகம் பல இல்லங்களையும் மக்கள் உள்ளங்களையும் சென்று அடைய வேண்டும் என்று ஸ்ரீ ஜெகன்மாதாவை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஆதிபராசக்தி மாதா கீ ஜெய்.